அனைவருக்கும் வணக்கம். TASMAC துறையில் அமலாக்கத்துறையால் நடத்தப்பட்ட சோதனையில் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி அளவிற்கு முறைகேடு நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை தரப்பு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பெல்லாம் வெளியிட்டிருந்தார்கள். தமிழக அரசு அமலாக்கத்துறையினுடைய இந்த சோதனையை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். அதாவது மூன்று மனு தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த மனுக்களினுடைய விசாரணை இன்றைய தினம் உயர்நீதிமன்றத்தில் வந்திருக்கிறது. உயர்நீதிமன்றத்தில் என்னென்ன வாதங்கள் வைக்கப்பட்டது, உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவை பிறப்பித்திருக்கிறது, அடுத்த கட்டமாக இந்த வழக்கு அமலாக்கத்துறையினுடைய இந்த நடவடிக்கைகள் எதை நோக்கி செல்லப் போகிறது என்பது பற்றி தான் விரிவாக பேசப்படுறோம். தமிழக அரசு தரப்பில் மூன்று மனுக்கள். என்னென்ன மனுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநில அரசின் அனுமதி இல்லாமல் TASMAC விவகாரம் தொடர்பாக சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க அமலாக்கத்துறைக்கு தடை விதிக்க வேண்டும். இது ஒரு மனு. ரெண்டாவது மனு என்னன்னா, விசாரணை என்கிற பெயரில் TASMAC நிறுவனத்தின் அதிகாரிகளையோ அல்லது ஊழியர்களையோ துன்புறுத்துவதற்கு தடை விதிக்க வேண்டும். மூணாவது மனு, கடந்த ஆறாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை நடைபெற்ற அமலாக்கத்துறையின் சோதனையையும் அப்போது ஆவணங்களை பறிமுதல் செய்ததையும் சட்டவிரோதம் என அறிவிக்க வேண்டும். இப்படி மூன்று மனுக்களை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த மூன்று மனுக்களையும் விசாரித்த உயர்நீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதியரசர்கள் அவங்க என்ன உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, வருகிற செவ்வாய்க்கிழமைக்கு இந்த வழக்கை தள்ளி வைத்திருக்கிறார்கள். திங்கட்கிழமைக்குள் அமலாக்கத்துறை நீங்க வந்து இந்த மனுக்களுக்கு பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொல்லி திங்கட்கிழமை வரைக்கும் இந்த வழக்கு சார்ந்து வேறு எந்த விதமான நடவடிக்கையும், அதாவது இந்த சோதனையை சார்ந்து கூடுதலாக சோதனையோ இல்லை வேறு எந்த விதமான நடவடிக்கையிலும் ஈடுபடக்கூடாது என்கிற உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறார்கள். இதில் தமிழக அரசு தரப்பில் வைக்கப்பட்ட முக்கியமான வாதம் என்ன அப்படின்னா, அமலாக்கத்துறைக்கு வந்து அதிகாரமே இல்லை, மாநில அரசின் அனுமதி இல்லாமல் அவங்க வந்து இப்படி வந்து TASMAC அலுவலகங்கிறது அது ஒரு பொதுத்துறை, TASMAC துறை, அதில் வந்து இவங்க வந்து இந்த மாதிரி சோதனை எல்லாம் நடத்த முடியாது, மாநில அரசின் அனுமதி பெற்று தான் இவங்க வரணும். ஆனால் எந்த விதமான அனுமதியும் பெறல, எந்த விதமான முகாந்திரமும் இல்லாமல் இவங்க வந்திருக்கிறாங்க. சட்டவிரோத பண பரிவர்த்தனை இங்கே நடந்திருக்கிறது என்றால் அதுக்கு ஏதாவது முகாந்திரம் இருக்கணும் இல்லையா, ஏதாவது ஆதாரங்கள் காட்டணும். எதுவுமே இல்லாமல் அவங்க வந்து அத்துமீறி இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து TASMAC ஊழியர்களை துன்புறுத்துறாங்க, இரவு முழுக்க வச்சிருக்கிறாங்க. அதாவது பெண் அதிகாரிகளை எல்லாம் கூட இவங்க வந்து நள்ளிரவு ஒரு மணி வரைக்கும், பத காலையில் பதினோரு மணியிலிருந்து நள்ளிரவு ஒரு மணி வரைக்கும் பெண் அதிகாரிகளிடமெல்லாம் சோதனை நடத்தி ஒரு மணிக்கு அப்புறமா தான் அவங்கள வந்து வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அப்புறம் மறுபடியும் காலையில் எட்டு மணிக்கு வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆண் அதிகாரிகளை வீட்டுக்கே விடலை. மூன்று நாட்கள் முழுமையாக இரவு பகல் என்று பாராமல் முழு நேரமாக இப்படி சோதனை நடத்துறாங்க. இதெல்லாம் சட்டவிரோதமானது, இதெல்லாம் இவங்க செய்திருக்கவே கூடாது என்று சொல்லித்தான் தமிழக அரசு தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இப்போ நமக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னா, tasmac துறையில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது தேவையான ஒன்றா, அவசியமான ஒன்றா, சட்ட மீறலா, அதை செய்திருக்க கூடாதா என்று கேட்டால், இப்போ tasmac துறை ஒரு பொதுத்துறை, தமிழக அரசினுடைய ஒரு துறை தான், அரசினுடைய ஒரு நிறுவனம். அப்போ அந்த நிறுவனத்தில் ஒரு ஊழல் நடந்திருப்பதாக குற்றச்சாட்டு எழும்புகிறது. இப்போ ஏற்கனவே அமலாக்கத்துறை அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த tasmac துறையில் ஊழல் நடந்தது குறித்து ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு வழக்குகளின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த சோதனை நடத்துகிறோம் என்பதுதான் அமலாக்கத்துறையினுடைய வாதமாக இருக்கிறது. அப்போ tasmac துறையில் ஊழல் நடக்கிறதா இல்லையா என்று கேட்டால் எல்லோருக்குமே தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே தெரியும் எந்த அளவிற்கு அங்கே ஊழல் நடந்து வருகிறது என்பது. மற்ற விஷயங்கள் எல்லாம் விட்டுருங்க, பாட்டிலுக்கு பத்து ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரைக்கும் அதிக அளவிலே வாங்கப்படுகிறது என்கிற செய்தி வெளிச்சமாக தெரிகிறது, எல்லோருக்குமே வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அப்போ tasmac துறையில் ஊழல் நடப்பது உறுதி, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்ப இதை யார் கண்காணித்திருக்க வேண்டும், யார் இதன் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் என்றால் தமிழக அரசு நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். அது ஒரு அரசு துறையில அரசு நிறுவனத்தில் ஊழல் வெளிப்படையாக நடக்கிறது என்றால் அரசு நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஒருவேளை தமிழக அரசு நடவடிக்கை எடுத்திருந்தால் அமலாக்கத்துறைக்கு இங்கே வேலையே இல்லையேங்க. நீங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையில் வழக்கு பதிவு செய்து லஞ்ச ஒழிப்புத்துறையின் மூலமாக இந்த சோதனைகளை எல்லாம் நடத்தியிருந்தீர்கள் என்றால் இந்த ஊழலை வெளிக்கொண்டு வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு இல்லை ஆட்சியாளர்கள் யாராக இருந்தாலும் சரிதான், அது அமைச்சராக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், அரசியல் பின்புலம் கொண்ட யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஏன் எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் கூட இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த ஊழலில் சம்பந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் தண்டனை பெற்றுக் கொடுத்திருந்தீர்கள் என்றால், அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுத்திருந்தீர்கள் என்றால் அமலாக்கத்துறைக்கு இங்கே வேலையே இல்லையே. இப்போ அமலாக்கத்துறை இங்கே வருவதற்கான தேவை என்னன்னா, இங்கே ஊழல் நடந்திருக்கிறது, முறைகேடு நடந்திருக்கிறது, ஆனால் அதை வந்து சரியான நடவடிக்கை எதுவுமே எடுக்கப்படவில்லை. அப்ப இதுல சட்டவிரோத பண பரிவர்த்தனையும் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறைக்கு தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் தான் அமலாக்கத்துறை இங்கே வந்ததா சொல்றாங்க. இதுல நம்ம இதை எப்படி பார்ப்பது? இப்போ அமலாக்கத்துறை பாஜகவுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் இருந்து வருகிறது, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. பாஜக தன்னுடைய அரசியல் எதிரி எதிரிகளை எல்லாம் அமலாக்கத்துறையை ஏவி அவர்கள் மீது இது போன்ற நடவடிக்கைகளை எடுக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பாஜக அந்த வேலையை செய்கிறது என்கிற ஒரே காரணத்திற்காக தவறு செய்தவர்கள் தப்பிவிடக்கூடாது இல்லையா? தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியவர்கள் எடுக்காத பட்சத்தில் யாராவது நடவடிக்கை எடுத்தானே ஆக வேண்டும். அப்போ அமலாக்கத்துறை வர்றாங்க, வந்ததில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்போ அதில் அவங்க சட்டத்திற்கு உட்பட்டு அவர்கள் நடக்கலை, அதிகாரிகளை துன்புறுத்தினார்கள், அதனால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதெல்லாம் அது விவாதத்திற்கு உட்படுத்த வேண்டியது. அது நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது, அதை வந்து இப்போ வழக்கு போயிட்டாங்க இல்லையா, அதை அங்கே நம்ம பார்த்துக்கொள்வோம். ஆனால் சோதனையே நடத்தக்கூடாது, சோதனை நடத்துவதற்கே அனுமதி கொடுக்கக்கூடாது என்று தமிழக அரசு சொல்வதன் மூலமாக தமிழக அரசின் மீதுதான் சந்தேகம் எழுகிறது, கூடுதல் சந்தேகம். அரசுக்கே நேரடியாக இந்த ஊழலில் தொடர்பு இருக்கிறது என்கிற பெரிய ஒரு கேள்வியும் சந்தேகமும் எழுகிறதா இல்லையா? இல்லைன்னா ஏன் அரசு போய் வழக்கு தொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? யாரை பாதுகாப்பதற்காக தமிழக அரசு உயர்நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடுத்தது? யாரை பாதுகாப்பதற்காக?
இவ்வளவு மோசடிகள் இருப்பதாக அமலாக்கத்துறை சொல்றாங்க. அந்த டாஸ்மாக் பொருட்களை பாட்டில்களை எடுத்து செல்லக்கூடிய அந்த போக்குவரத்துல ஊழல் நடக்குது. அதே போன்று நிறுவனங்களிடமிருந்து டாஸ் மதுபான நிறுவனங்களிடமிருந்து பாட்டில்களை வாங்குறாங்க இல்லையா, அதுல அந்த கொள்முதல்ல ஊழல் இருக்குது. மொத்த வியாபாரத்தில், சில்லறை வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே ஊழல் இருக்குது. டாஸ்மாக் ஊழியர்களை பணி நியமனம் செய்யறதுல ஊழல் நடந்திருக்குதுன்னு சொல்லி பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளை வந்து அமலாக்கத்துறை வைக்கிறாங்க. அப்போ அமலாக்கத்துறை இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கிறதா, ஆதாரம் இல்லாமல் தான் அவர்கள் இருக்கிறார்களா என்பது ஒரு பெரிய கேள்வி. அப்போ அதை அமலாக்கத்துறை நிரூபிக்க வேண்டும். இப்போ நம்ம இந்த இடத்துல அமலாக்கத்துறை மீது நமக்கு நிறைய கேள்வி இருக்கிறது. இந்த ஆயிரம் கோடின்னு சொல்றாங்க இல்லையா அமலாக்கத்துறை, ஆயிரம் கோடி என்பதே மிக குறைவான ஒன்று என்கிற குற்றச்சாட்டு தான் இருந்து வருகிறது. ஆயிரம் கோடி என்று இதை வந்து பலாயிரம் கோடி நடந்திருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய இடமாகத்தான் டாஸ்மாக் வந்து இருக்கிறது. அப்போ அதுல வந்து வெறும் ஆயிரம் கோடி அளவிற்கு ஊழல் என்று அமலாக்கத்துறை சொல்லியிருப்பதே யாரை பாதுகாப்பதற்கு அமலாக்கத்துறை குறைவாக இதை சொல்றீங்க என்கிற கேள்விகள் எல்லாம் எழுப்பப்பட்டது. அமலாக்கத்துறை நோக்கி அந்த விமர்சனமும் இருக்கிறது. அமலாக்கத்துறையும் விமர்சனத்திற்கு உட்பட்டதுதான், அதில் ஒன்று மாற்று கருத்து இல்லை. நம்ம இதில் அமலாக்கத்துறை பக்கமோ தமிழக அரசு பக்கமோ எந்த பக்கமும் நின்று பேசுறது இல்லை. இதுல உண்மையிலேயே ஒரு சாமானிய மக்களுக்கு எழக்கூடிய கேள்விகள் இருக்கிறது இல்லையா. முறைகேடு நடந்திருக்கிறது என்றால் அது விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும், தண்டனை பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும், அதில் மாற்று கருத்து இல்லை. அப்போ தமிழக அரசு செய்யாத பட்சத்தில் இன்னொரு அமைப்பு அதை செய்யறதுல என்ன சிக்கல் இருக்கு? அப்போ யார் தான் தண்டிக்கிறது? இப்போ அமலாக்கத்துறை சோதனை நடத்தலை, அப்போ யார் தான் இதை தண்டிப்பது? இப்போ ஆனால் மறுபடியும் அந்த விஷயத்துக்கு வரேன். இப்போ ஆதாரங்கள் அமலாக்கத்துறை கொடுக்க வேண்டும். இப்போ ஆயிரம் கோடி என்றாலும் ஆயிரம் கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருப்பதற்கான ஆதாரங்களை அமலாக்கத்துறை கொடுக்கத்தான் வேண்டும். இப்போ தமிழக அரசு தரப்பில் இல்லை, அது எதுவுமே இல்லை, முகாந்திரம் இல்லாமல் வந்தாங்கன்னு சொல்கிறார்கள். பார்ப்போம், அமலாக்கத்துறை வந்து முகாந்திரம் இல்லாமல் வந்தார்களா, இல்லையா முகாந்திரத்தோடு தான் வந்தார்களா, அவர்களுக்கு ஆதாரங்கள் கிடைத்து அதன் அடிப்படையில் தான் வந்தார்களா என்பதையெல்லாம் அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துதான் ஆக வேண்டும். திங்கட்கிழமை அமலாக்கத்துறை அதை தாக்கல் செய்யும். அதுக்கப்புறமா தான் இந்த வழக்கு அடுத்தடுத்து எதை நோக்கி நகர்கிறது, அமலாக்கத்துறை என்னென்ன கருத்துக்களை முன்வைக்க போகிறார்கள், என்னென்ன ஆதாரங்களை ஆவணங்களை எல்லாம் சமர்ப்பிக்க போகிறார்கள். ஏற்கனவே அவர்கள் டாஸ்மாக் அலுவலகத்தில் நடத்திய அந்த சோதனை இருக்கிறது இல்லையா, அந்த சோதனையில் என்னென்ன ஆதாரங்கள் கைப்பற்றப்பட்டது. ஏன்னா அவங்க வந்து பண்டில் பண்டலாக அங்கே இருக்கக்கூடிய அத்தனை ஆவணங்களையும் வந்து பிரித்து போட்டு மூணு நாளாக சோதனை நடத்தினாங்க. அப்போ அதிலே அவர்களுக்கு கிடைத்த ஆதாரங்கள் என்ன என்கிற செய்திகள் எல்லாம் நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் இதில் தமிழ்நாடு அரசு ஏன் பதறுகிறது என்று பார்த்தால், அமலாக்கத்துறையினுடைய அந்த சோதனையில் ஏதோ சில முக்கியமான ஆவணங்கள் அமலாக்கத்துறைக்கு கிடைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதனாலதான் தமிழக அரசு என்ன சொல்றாங்கன்னா, இந்த அமலாக்கத்துறையினுடைய சோதனையையும் அப்போது ஆவணங்கள் பறிமுதல் செய்ததையும் சட்டவிரோதம் என அறிவிக்க வேண்டும். அதாவது அமலாக்கத்துறையினுடைய அந்த சோதனை செல்லுபடி ஆகாது, அதுல ஏதாவது ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருப்பட்டிருந்தால் கூட அந்த ஆவணங்களின் அடிப்படையில் விசாரணை எல்லாம் நடத்தக்கூடாது, இதை ஒட்டுமொத்தமாக இது சட்டவிரோதம், இந்த சோதனை அப்படி ஒன்றும் நடக்கவே இல்லை என்பதாகத்தான் அறிவிக்க வேண்டும் என்பதுதான் தமிழக அரசுடைய வாதமாக இருக்கிறது. இந்த இடத்துல தான் நமக்கு கேள்வி வருது. அதிகாரிகளை துன்புறுத்தினாங்க, சரி துன்புறுத்தக்கூடாது, அவர்களை வந்து நடத்த வேண்டிய விதத்தில் நடத்த வேண்டும். அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை, சரி அது இருக்கட்டும். இப்போ அதே நேரத்தில் திமுக அரசு அரசுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களை, அரசுக்கு எதிராக அரசினுடைய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய நபர்கள் மீதெல்லாம் இந்த அளவிற்கு நாகரிகத்தோடு கண்ணியத்தோடு நடந்தார்களா என்று பார்த்தால் எல்லாருக்குமே தெரியும் எவ்வளவு கொச்சையாக, எவ்வளவு மோசமாக, எவ்வளவு அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை திமுக அரசு ஏவுகிறது என்று. இவர்களுடைய ஆட்சியில் இவர்களுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களை என்னென்ன அளவிற்கு அடக்குமுறை ஒடுக்குமுறை செய்கிறார்கள் என்பது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இவர்கள் வந்து அரசு அதிகாரிகளை வந்து துன்புறுத்துறாங்க என்று இவர்கள் சொல்வதுதான் வேடிக்கை. அதிகாரிகள் துன்புறுத்தப்பட வேண்டுமா என்று கேட்டால் அது துன் யாரையுமே இங்கே நம்ம வந்து துன்புறுத்த வேண்டும் என்று சொல்லலை. சட்டத்திற்கு உட்பட்டு தான் எல்லாம் நடக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. ஆனால் ஆனால் இதை சொல்வதற்கான தகுதியை கொஞ்சமாவது திமுகவுக்கு இருக்கிறதா என்பதுதான் பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இதெல்லாவற்றையும் தாண்டி மாநில அரசின் அனுமதி இல்லாமல் அமலாக்கத்துறை வரக்கூடாது என்கிறார்கள். அவர்களுக்கு அச்சம் இருக்கத்தானே செய்யும், பதட்டம் இருக்கத்தானே செய்யும். ஏற்கனவே பல வழக்குகள் அமலாக்கத்துறையுடைய கைகளில் இருக்கிறது. பல சோதனைகள் எல்லாம் நடத்தி வருகிறார்கள். செம்மண் குவாரி வழக்கு தொடங்கி பல்வேறு வழக்குகளில் திமுகவுடைய முக்கிய புள்ளிகள் எல்லாம் அமலாக்கத்துறை வசம் இருக்கிறார்கள். ஆனால் நீங்க பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையினுடைய செயல்பாடு இருக்கிறது இல்லையா, அது வந்து கேள்விக்குட்படுத்தப்பட வேண்டியதாக இருக்கிறது. திமுக கேள்விக்குட்படுத்துறது வேற, நாம் கேள்விக்குட்படுத்துறது வேற. நம்ம என்ன சொல்றோம், அமலாக்கத்துறை உண்மையிலேயே திமுகவை சார்ந்த இந்த முக்கிய புள்ளிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்கிற ரீதியில் தீவிரமாக நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக தெரியல. சில செய்திகள் எல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப பரபரப்பாக இருக்கும். அமலாக்கத்துறை அதிரடி நடவடிக்கை, அதிரடி சோதனை, திமுக அமைச்சர்களுக்கு அமலாக்கத்துறை ஆப்பு வைக்க போகிறது, திமுக அமைச்சர்களை அமலாக்கத்துறை சிக்க வைக்க போகிறது, சிறைக்கு அனுப்ப போகிறது என்றெல்லாம் செய்திகள் வந்து பரபரப்பாக இருக்கிறது. அப்போ இந்த வெறும் ஒரு பரபரப்பிற்காக, ஒரு அரசியல் ஆதாயத்திற்காக மட்டும்தான் அமலாக்கத்துறை இந்த வேலைகளை செய்கிறது என்கிற சந்தேகம் இருக்கிறது. ஏன்னா நீங்க பாருங்க, செந்தில் பாலாஜியை தவிர்த்து வேறு யார் மீதும் அமலாக்கத்துறை இதுவரை கைது நடவடிக்கை செய்யல. எத்தனையோ திமுகவினுடைய முக்கிய புள்ளிகளுடைய வழக்குகள் அமலாக்கத்துறையிடம் இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு முறையும் அவ்வப்போது ரைடு நடக்குது, சோதனை நடக்க நடத்துகிறார்கள், சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படுது என்கிற செய்தி மட்டும்தான் வருகிறதே தவிர இதுவரை யாருக்குமே தண்டனை பெற்றுக் கொடுத்ததா தெரியல. ஏன் அமலாக்கத்துறை அந்த வேலை செய்யல? இப்ப இந்த டாஸ்மாக் ஊழல்ல கூட இதுல அதிகாரிகளுக்கு மட்டும்தான் தொடர்பு என்பது போன்றுதான் அமலாக்கத்துறையினுடைய அறிக்கை இருக்கிறது. அதிகாரிகளுக்கு மட்டும்தான் தொடர்பு என்றால் அப்ப இங்க அந்த துறையினுடைய அமைச்சருக்கு தெரியாமல் அதிகாரிகள் இந்த முறைகேட்டில் ஈடுபட்டார்களா? ஆளுங்கட்சியை சார்ந்த முக்கிய புள்ளிகளுக்கு தெரியாமல் அதிகாரிகளால் இவ்வளவு பெரிய ஒரு ஊழலை செய்ய முடியுமா? இப்படி மதுபான நிறுவனத்திற்கும் டாஸ்மாக் நிறுவனத்திற்கும் இடையே நடக்கக்கூடிய இவ்வளவு பெரிய மோசடி, ஊழல், முறைகேடுகள் எல்லாமே அரசுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் தெரியாமல் நடக்கிறதா? அப்ப வெறும் அதிகாரிகளோடு இதை சுருக்கிறதே மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை தான் நமக்கு கிளப்புகிறது. பார்ப்போம், வருகிற செவ்வாய்க்கிழமை இந்த வழக்கினுடைய அடுத்த கட்ட விசாரணை வருகிற போது அமலாக்கத்துறை என்ன சொல்றாங்க, நீதிமன்றம் என்ன சொல்கிறது இந்த வழக்கு குறித்து என்பதை பற்றி பொறுத்திருந்து பார்ப்போம்.